ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இப்ப முதல்ல பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது பிறந்தா அவனுக்கு தங்க தானே நானு. ஆக சந்திரகலை முதல்ல உருவாக பெரிய பிராட்டியார் பின்னாடி உருவானபடியாலே சந்திரனுக்கு தங்கை சந்திரா என்ன அவளுக்கு திருநாமம். ஆக குளிர்விக்கிறாள் நம்மை சந்திரா. சந்திரனுக்கு பின் பிறந்தாள் சந்திரா. இந்த ரெண்டு திருநாமம் தான் இங்க காட்டப்பட்டது. உத்கத பிரதமோ யோம்சுகு. இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, முதல்ல சந்திரன் தோத்தினான்னு சொன்னோம் இல்லையா, சந்திரன் தனியா தோத்தினா நான் பின்னாடி தங்கையா பிறந்தேன்னு சொல்லிக்கிறதுல பிராட்டிக்கு இஷ்டம் இல்லை, அது உண்மையே இல்லை. என்ன சொல்லிட்டாள்னா, எஸ்த சந்திரோ மதம் சூனாம் கோட்டி கோட்டி அம்ச கோட்டி கோட்டி அம்ச கோட்டி ஜஹ, என்னுடைய கோட்டி கோட்டி கணக்கான அம்சங்கள் இருக்கே, கோட்டி இப்ப பெரிய பிராட்டியான ஒரு கோட்டின்னு வச்சுக்கோ, அந்த கோட்டியில ஒரே ஒரு மடங்கு ஒரு கிரணம். பிராட்டி பின்னாடி உதயமாற போறாள்னா அப்ப அவருடைய கிரணங்கள்லாம் முன்னாடி உதயமாக ஆரம்பிக்கும் இல்லையா. தமிழ்ல பழமொழி சொல்லுவோமே, யானை வரும் பின்னே மணி ஓச வரும் முன்னேன்னு சொல்றோம். இந்த சூரியன் உதிக்க ஆரம்பிக்கிறான்னா அருணோதயம்ங்கிறது முதற்கண் ஏற்படும். அதே போல பிராட்டி மேற்கொண்டு திருவதாரம் பண்ணணும்னா அவருடைய கிரணம் ஒண்ணு முன்னாடி புறப்பட்டுதான், அதுல முதல் கிரணம் தான்னா சந்திரன் பேர் கிடைச்சிருது. சந்திரன் ஒண்ணு தனியா பிறகல, பிராட்டியினுடைய கிரணங்கள் ஆயிரம் ஆயிரம் கோடிக்கணக்கு, அதுல முதல் கிரணம் தான் உதித்ததே, அதற்கு சந்திரன் என்று பேர். அதனால நான் பிற்பாடு உதித்தபடியாலே எனக்கு சந்திரான திருநாமத்தை கொடுத்தார்கள். ஷடக்ஷரோத்யயம் மந்திரா ஓம் சந்திராயை நமஹா, ஓம் சந்திராயை நமஹ. ஆறு அக்ஷரங்களோட கூடின அழகான மந்திரமா. இந்த மந்திரம் என்ன கொடுக்கும்னா மனோ வைமல்யதாயகா, மனசுல இருக்கிற வைமல்யம், மனசுல இருக்கிற மலங்கள் இருக்கும் இல்லையோ, அதை விமலமாக ஆக்கும். நம் மனசுல இருக்கிற அழுக்கையெல்லாம் போக்கிவிடும். ஓம் சந்திராயை நமகான்னு பிராட்டியை பத்தி துதித்தால் அது ஒரு அர்த்தம். அடுத்து கண்டார், சந்திரனுடைய ஒளி அளவேயோ, அதுக்கு மேல ஒளி கிடையாதோ பிராட்டிக்கு, மங்கி போடுவளா சந்திரனை போலே. கண்டு அடுத்த சமாதானம் சொன்னார், பிரபாசாம். பிரபாசாம்னா மிக உயர்ந்த ஒளி படைத்தவள். ந தத்ர சூரியோ பாதி, சாஸ்திரம் சொல்லித்து பகவான்கிறவன் தானா அவனுடைய திருமேனி ஒளியாலதான் ஜகத்தில் இருக்கிற தேஜ பதார்த்தங்கள் அத்தனை ஒளிவிடுகின்றன. சூரியன் ஒளிர் விடுவது பகவானாலே, சந்திரன் ஒளிர் விடுவது பகவானாலே. இது கடைசியா சொல்லிச்சு சாஸ்திரம், சூரிய சந்திரர்களே இவனாலதான் ஒளி விடுறாள்னா இந்த நட்சத்திரத்தையும் அக்னியை பத்தி கேட்கவே வேண்டாம் சாஸ்திரம். அவனே இவனாலதான் ஒளி விடுறான்னா இந்த சின்ன சின்ன மின்மினி பூச்சியை பத்தி நாம கேட்கணுமா? அது பகவானுக்கு இருக்கிற பெருமை. ஆனா அந்த பெருமாளுக்கே தன் திருமேனியால ஒருத்தி ஒளி கொடுக்கிறாள் என்னால் அவளுக்கு எவ்வளவு வைபவம் இருக்குன்னா அதைத்தான் பிரபாசாம்னு காட்டி. அதீவ ராம சுசுபே திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார். ஆழ்வார் பத்தாம் பத்து அருள் பெறுவார். பத்தாம் பத்து ஆறாவது திருவாய்மொழியில் அமைத்தார். திகழ்கின்ற திருமால் ஒளியால இவர் ஒருவேளை சகப்பா ஆயிட்டாரோ என்ன இருக்கிறவளுக்கு பிராட்டிக்கு இருக்கிற திருமேனி ஒளியாம் பிரபாசாம்னு தெரிவித்தார். அதுக்கு மேல அர்த்தம் இந்த பிரபாசாங்கிறதுக்கு ரொம்ப அழகான அபிப்பிராயம். அதுக்கு விற்பத்தி சொல்றார், பிரபாகா அத்தியதீதி பிரபாசா.
பிரபாஹா அத்யதி, பிரபாகன கிரணங்களான பிரபைகள், ஒளிகள்னு வச்சுக்கணும், அக்னிகள்னு வச்சுக்கணும். பிரபாஹா அத்யதி, அத்யத்தினா சேர்க்கிறாளாகிறபடியாலே பிரபாசாம், பிரபாங்கிற அக்னியினுடைய ஒளி அதை சேர்க்கிறாள், அதனால பிரபாசாம்னு தெரிவித்தார். எந்த அக்னியோட ஒளியை எங்க சேர்க்கிறாள் இப்ப பெரிய பிராட்டியார்னா பஞ்சாக்னி வித்யா பிரகரணத்திலே ரொம்ப அழகா தெரிவித்து சாஸ்திரம். ஸ்ரத்தை, சோமன், ஜலம், அன்னம், வீரியம் என் ஐந்து இடத்திலே இந்த ஜீவாத்மா ஒரு ஒரு இடமா தானும் போடப்படுறானா. அனுபவிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நிதானமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய திருமாலை அவதாரிக்கையிலே பெரியவாச்சான் பிள்ளை தானு தெனவர அத்தனை எழுதி வச்சுட்டார். இந்த ஜீவாத்மா பட்டிருக்கிற பாடு, பருத்தி பத்த பன்னெண்டு பாட்டை போல ஜீவாத்மா பட்டிருக்கிற பாடு, இவன் இந்த கர்ப்பத்திலேருந்து வெளியில வந்து சம்சாரத்துல படுற பாடு, இது இத்தனை எவ்வளவு விவரிக்க முடியுமோ பெரியவாச்சான் பிள்ளை விவரித்து இது இன்னால் இயலாதுன்னு தான் பெரியவாச்சான் பிள்ளை சாதிக்கிறார். இது தன்னால இனி முடியாது என்று வேதநூல் பிராயம் நூறு மனுஷர்தாம் புகுவரேலும் பாதி முறங்கி போகும் நின்னை பதினையாண்டு பேத பாலகன் அதாகம் பிணிபசு மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான அருளானே என்று தானும் தொண்டரடிப்பொடியாழ்வார் பிரார்த்தித்தார்னு சரித்திரம். ஆக இவ்வளவு தூரம் இவனை சிரமப்பட்டு தானும் தெரிவிக்கிறான்னா அந்த பட்ட சிரமத்தை காட்டுறார். ஸ்ரத்தை, சோமம், ஜலம், அன்னம், வீரியம். இங்க பாபத்தையோ புண்ணியத்தையோ சம்பாதிக்கிறோம். அதற்கு பிற்பாடு இங்கிருந்து அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக சொர்க்கத்துக்கு போறோம், இல்ல பாபத்தை அனுபவிக்கிறதுக்காக நரகத்துக்கு போறோம். இந்த சொர்க்க நரகத்துல நம்ம அனுபவம் முடிஞ்ச உடனே சொர்க்கேபி பாதபீதஸ்ய க்ஷயிஷ்ணுகு, இந்த சொர்க்கத்துல போய் உட்கார்ந்தா நித்தியமான அனுபவம்னு நினைச்சுட்டு போனான். இது நினைச்சுட்டே இருக்கச்சே ஒரு நாள் அந்த ஊர் விஷயம் ஒருத்தனை பிடிச்சு கீழே தள்ளிண்டான். இவன் பார்த்தான், எதுக்கு இவனை பிடிச்சு கீழே தள்ளுறா, ஒருவேளை நம்மளே அந்த மாதிரி பிடிச்சு கீழே தள்ளிடுவாளோ சந்தேகம் வந்தது. அவளை கிட்ட கூப்பிட்டான், தாயே அங்க பிடிச்சு தள்ளிட்டு இருக்கியே என்னையும் தள்ளுவியான்னு கேட்டான். உன்னை இன்னைக்கு தள்ள மாட்டோம், நாளைக்கு தள்ளுவோம். இன்னைக்கு கிடையாது தவிர நிச்சயமா ஒரு நாள் தள்ளத்தான் போறோம், உன்னை நாளைக்கு தள்ளுவோம்னு சொன்னால இவன் பண்ணிருக்கிற புண்ணியம் தீர்ந்தால் அவசியம் கீழே பிடிச்சு தள்ளி விடத்தான் போறான். ஆக சொர்க்கத்துக்கு போனாலே இவனுக்கு பயம் போறது கிடையாது. ஸ்வர்கேபி பாதபீதஸ்ய, அங்க போனாலும் விழுந்துட போறானோ இல்லையோ, தூக்கி வெளியில போடுறா. வெளியில போனா அப்படியே பனிமூட்டத்துல இந்த ஜீவாத்மா சஞ்சரிக்கிறானா. எங்க இருந்திருக்க வேண்டிய ஜீவாத்மா பரத அக்ரூர மாருதிகளை பரிஷ்வங்கித்த குருமாமணி பூன் குலாவித்துகளும் திருமார்பு, இவன் இருக்க வேண்டிய இடம் அது கிடையாது. பெரிய பிராட்டியாருக்கு இடத்தை கொடுத்தான். ஏராளும் இறையோனும் திசமுகனும் திருமகளும் கூறாளும் தனி உடம்பன் குருடன் மணிவரமாக அந்த பரமபுருஷன் தன்னுடைய திருமேனியிலே இந்த ஜீவாத்மாவுக்கு அள்ளி அணைக்க வாரி அணைக்க இடம் கொடுக்க காத்துட்டு இருக்கான். இது அங்க போய் சேராமல் சோமனிடத்துல விழுவோமா, அக்னியிடத்துல விழுவோமா, சொர்க்கத்துல விழுவோமா, நரகத்துல விழுவுமான்னு இது சிரமப்பட்டு இருந்ததுன்னா இதுக்கு ஒரு நாளும் தள்ள போறது இல்லை. ஆழ்வார் இதைத்தான் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து. எத்தனை பிறப்பு இவனும் பெற போறான், மாறி மாறி பிறக்கிறானாம். ஒரு ஏத்தச்சாலை போலே. கிராமத்து பக்கம் எல்லாம் போனோம்னா ஏத்தச்சால நீர் அரைப்பா. என்ன பண்ணும், பெரிய கம்பு நட்டிருப்பா, அதுக்கு குறுக்க இப்படி ஒரு கம்பு வச்சிருப்பா, கீழே ஒரு பெரிய பாத்திரம் மாட்டம் தொங்க விட்டுருப்பா. அந்த கம்பு மேல ஆள் நின்னுட்டு போயிட்டு போயிட்டு நடப்பான். அவன் அந்த பக்கம் நடந்தான்னா பாத்திரம் உள்ள போய் ஜலத்தை முண்டுக்கும். அவன் இப்படி திரும்பி நடந்தான்னா பாத்திரம் வெளியில வந்து களத்து மேட்டுல ஜலத்தை கொட்டும். அவன் திருப்பி அந்த பக்கம் நடந்தான்னா பாத்திரம் உள்ள போய் ஜலத்தை எடுத்துக்கும். அதே போலத்தான் இந்த சம்சாரியம் படுற பாடு. இந்த பாத்திரம் உள்ள வந்து முகர்ந்துக்கிறாப்புல பாப புண்ணியங்கள் பூமண்டலத்திலேயே சம்பாதிக்கிறான். அதை எடுத்துட்டு சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகிறான். பண்ணிருக்கிற புண்ணியத்தையோ பாபத்தையோ மறுபடியும் வெளியே கொட்டுகிறான். பகவான் மறுபடியும் இப்படி நடந்தான்னா இங்க வந்து பூமண்டலத்துக்குள்ளே மறுபடியும் எடுத்துக் கொள்ளுகிறான். இந்த துக்கச் சுழலைன்னு ஆழ்வார் தெரிவித்தாரே, இந்த துக்கச் சுழலையை விட்டு சுலபத்திலே இவன் வெளியில வந்துட முடியாது. இதைத்தான் கண்ணனே தெரிவித்தான். தெய்வீசேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவையே பிரபத்யந்தே மாயாமேதாம் சரந்திதே. அர்ஜுனா, இந்த துக்கச் சுழலிலேருந்து வெளியில உன்னால வந்துட முடியாது, வரவே முடியாது. நான் கைபிடித்து தூக்கி விட்டாலே ஒழிய உன்னால சுலபத்துல வந்துட முடியுமா? ஆக இவன் பண்றது என்ன? சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போகிறான், அனுபவித்து முடிக்கிறான். ஆக முதல்ல இந்த ஜீவாத்மா சொர்க்க நரகத்துல இருக்கா, அதுல இருந்து தூக்கி வெளியில போட்டுடுவா. அப்படி சுத்தி திரிகிறான். அடுத்த சரீரம் எப்ப கிடைக்கும்னு காத்துன்றது. அப்ராகிருதமான சூக்ஷ்மமான தெய்வீகமான திவ்யமங்கள விக்கிரகத்துக்கு யோக்கியதா பூதனான ஜீவாத்மா அந்த பெறா பேர்கள் அத்தனையும் விட்டுட்டான். விட்டுட்டு இந்த பனிமூட்டம் மேகமூட்டம் இருக்கே, அந்த மேகத்துல அப்படியே சுத்தின்னு இருப்பான். நல்ல வேளை சூரிய கிரணங்கள் மூலமா அந்த மேகத்திலே இந்த தீர்த்தத்தை எடுத்து அது மழையாக பொழியும். அதுதான் அடுத்து சொன்னார் சோமம், மூணாவது ஜலம். ஆக ஜலத்தின் மூலமா அந்த ஜீவாத்மா கீழே வந்து விழறான். இந்த ஆத்மாங்கிறது ஆறுன்னு தெரிஞ்சுட்டோம்னா இதெல்லாம் அடிய சொல்ல சொல்ல அவன் எவ்வளவு கேவலமா படுறாங்கிறது புரியும். ஏன்னா ஒரு விஷயத்தை தூக்கி வெளியில போட்டுடுறோம், அது என்னமோ பனியில கிடக்குமா, அது ஜலத்துல கிடக்குமா, அது அன்னத்துல கிடக்குமா, அது கதிர்ல கிடக்குமா, அப்படி ஒரு வஸ்துவா இந்த ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவை பத்தி ஆழ்வார்கள்லாம் எவ்வளவு சொல்லியிருக்கா. உயர்ந்த வஸ்து ஞான ஆனந்தமயன் ஜீவாத்மா. பகவானுக்கு இருக்கிற எட்டு கல்யாண குணங்களும் படைத்தவன் ஜீவாத்மா. அபகத பாப்மா விஜரஹா விமிருத்யு விசோகா விசிகித்தா அபிபாசா சத்தியகாமஹா சத்தியசங்கல்பஹா. இது பகவானுடைய அனந்த கல்யாண குணங்கள். இது எல்லாத்திலையும் சாமியாபத்தி பெறத்தக்க பெருமை இந்த ஜீவாத்மாவுக்கு உண்டானது. ஏந்து போறவன் என்ன பண்றான்? ஸ்வேன ரூபேண அபினிஷ்பத்யதே, தான் சொரூப ஆவிர்பாவத்தை அடைகிறான். அது அன்னைக்கு அர்ச்சிராஜ் மார்க்கத்துல போனான். அது வரைக்கும் படுற பாடு இத்தனையும் பட்டுத்தானே தீர வேண்டியிருக்கு இந்த ஆத்மா. அவன் திருவடியை போய் சேர்றதுக்குள்ளே இதுல என்ன ஆச்சரியம்னா, ஆத்மா இங்கேருந்து புறப்பட்டு போயிடுச்சுன்னா சொர்க்கம் போறதா நரகம் போறதா தெரியல, மேகமண்டத்துல கிடக்கிறதா தெரியல, அன்னத்துல போறதா தெரியல, மழையில கிடந்து அல்லாடுறதா தெரியல, இதெல்லாம் நமக்கு தெரியலையோ இல்லையோ. அதனால அதை பத்தி கவலைப்படாம ஓட்டிட்டு இருக்கோம். அது மறுபடியும் எந்த ஜென்மா எடுக்க போறதோ அதுவும் நமக்கு தெரியலையே. இந்த ஜென்மா இப்படி இருக்கு, அடுத்த ஜென்மா ஒரு எறும்பா, அடுத்த ஜென்மா ஒரு ஈயா, ஒண்ணுமில்லை. இந்த ஜென்மா இப்ப நாம பிறந்திருக்கோம், ஒண்ணுமே வேண்டாம். இங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கா, இங்க அடியன் உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு ஆத்மா அடியனுக்கு கிருஷ்ணன்னு பேரு இங்க உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கலாம். நாளைக்கு வரப்போறதில்லை, ராமானு சம்பந்தம் இருக்கு, கிடைக்க போறதில்லை. இருந்தாலும் எவ்வளவு தூரம் துன்பம் ஏற்படலாம் தெரியுமா? அங்கேருந்து அடிய நடந்து வரச்ச எத்தனை ஜந்துக்கள் கால்ல பட்டு பிராணம் போச்சுன்னு தெரியாது. அந்த பிராணன் போன ஜந்துல ஒன்னாக பிறந்தாலும் பிறக்கலாம். ஆறு இப்ப தெரிஞ்சுக்க போறோம். இங்க உட்கார்ந்து சொன்னேன் என்ன, அதே வழக்கு இருக்கும், அதே மின்விரி சுத்தின்னு இருக்கும், அதே மண்டபம் இருக்கும். ஆனா கால்ல மிதிப்பட்டு ஒரு வினாடியில பிராணம் போற ஜந்துவாகவும் பிறக்கலாம். இங்கேயும் இருக்கலாம், அங்கேயும் இருக்கலாம். ரெண்டுல எந்த பிறவி கிடைக்க போறதுன்னு தெரியும். ஆனா அந்த பிறவி எது நமக்கு தெரியறது இல்லையோ இல்லையோ. அதனாலதான் இவன்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.